தாய் தமிழ் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இலக்கு ஒன்றுதான், தமிழ் இனத்தின் விடுதலை. உலகெங்கும் பரவி வாழும் தமிழ் அன்பு சொந்தங்களுக்கு ஈழம் எனது உயிர் வலையொலி நன்றி. நாம் நம்ம நாட்டில், நம்ம தேசத்தில் படித்த இளைஞர்களுக்கு ஒரு வருடத்திற்கு நாற்பது லட்சம் பேர் படிச்சிட்டு வராங்க. அப்படின்னா எத்தனை பேர்த்துக்கு அரசாங்கம் வேலை கொடுக்குதுன்னா ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. எத்தனையோ படித்த இளைஞர்கள் படிக்கிறாங்க, ஆனால் வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கிறாங்க. பாவம், மதுக்கும் விஷ ஊசிக்கும் கஞ்சாவுக்கும் அடிமையாக வாழ்ந்துட்டுருக்கிறாங்க. ஏன் ஒரு நாட்டில் கொலை கொள்ளை நடக்குதுன்னா ஏழ்மை தான். ஏழ்மை அதிகமாக இருக்கிறனால தான் அவங்கவுங்க கொலை கொலை கொள்ளை இது மாதிரி நடக்குது. ஒரு நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் விவசாயத்தை முக்கியத்துவம் தர வேண்டும். உணவு பஞ்சம் இல்லாமல் இருக்க வேண்டும். இரண்டாவதாக படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அனைவரும் படித்துதான் கொண்டு செல்ல வேண்டும் என்பது இல்லை. சுயமாக தன்னுடைய ஒரு சுய தொழிலை நாம் ஒவ்வொரு இளைஞர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். கல்வி முக்கியத்துவமா? ஆம், முக்கியத்துவம் தான். கல்வி இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸோட படித்து முடிச்சிடணும். கையெழுத்து போட முடியுதா, ஒரு பேப்பர் படிக்க முடியுதா, போதும். விட்டுட்டு சுயமாக சொந்த தொழிலை மேம்படுத்த வேண்டும். சுயமாக தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இன்றைய உள்ள இளைஞர்கள் வேலை வளர்ச்சி அடைய முடியும். இந்த அரசாங்கம் வேலை கொடுக்கும். நாம் பெரிய கலெக்டராகலாம், எஸ்பி ஆகலாம், அந்த கனவுல விட்டு விடுங்க. யாரும் வேலை வாய்ப்பில் தரமாட்டாங்க. அரசாங்கம் என்பது சலுகை இளைய தலைமுறைகளுக்கு கிடையாது. இன்றைய உள்ள இளைஞர்கள் சுயமாக சொந்த தொழிலை நீங்கள் கற்றுக்கொண்டு உங்கள் குடும்பத்தை நீங்கள் வளர்ச்சி அடைய செய்யுங்கள். இதுதான் உண்மை. யார் யாரை பற்றி கவலைப்படுறாங்க? பக்கத்து வீட்டுக்காரனு பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி கவலைப்பட மாட்டான். அது மாதிரி காலம் ஆகிப்போச்சு. இறந்து முடித்த உடனே இறந்து முடித்த உடனே ஒருவர் இறக்குறாருன்னா இறந்து முடித்தோடனே ஒரு மணி நேரத்தில் அந்த வி எப்படா டைம் முடியும், சீக்கிரமாக தூக்குங்கடான்னு சொல்லிட்டு கொண்டு போய் எரிச்சிடுறாங்க, சுடுகாட்டில் போட்டுடுறாங்க.
அது மாதிரி இந்த காலம். நான் உப் ஐ ஐந்தாம் வகுப்பு ஆறாவது வடி வகுப்புலாம் நான் படிக்கும் பொழுது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா வீட்டில் ரெண்டு நாள் வச்சிருச்சு வச்சிட்டு ஒப்பேரி விடு ஒப்பேரி மூலம் சத்தம் போட்டுட்ருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இறந்து ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் கூட ஆகலை, உடனே எடுத்து அதை சுடுகாட்டு கொண்டு போயிடுறாங்க. அவசரமான காலம். எல்லாம் பணம் பணம் பணம். பணம் வந்த பிறகு மனிதர்களிடத்தில் அன்பு என்பதை போயிருச்சு. அன்பு என்பதே இல்லை. ஏன்? நம்ம நம்ம தொட்டு தாலி கட்ட கட்டிட்டு வந்த மனைவி இடத்திலேயே அன்பு இருக்க மாட்டேங்குது. பணம் இருந்தால் புருஷனுக்கு புருஷன்கிட்ட அன்பாக நடந்துக்குவாங்க. பணம் இல்லைன்னா புருஷனிடம் வாழவே மாட்டாங்க. வெறுப்பு குடும்பமாக, வெறுப்பு அரசியல்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி வெறுப்பு குடும்பம் தான் ஓடிட்டுருக்கு இந்த காலத்தில். பணம் பணம் பணம். சங்க காலத்தில் பண்டமா பண்டமாற்று முறை இருந்தது. இப்போ நீங்கள் எனக்கு அரிசி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு பருப்பு கொடுப்போம். அப்போல்லாம் மக்கள் அன்போடு ஆ அரவணைப்போடு பாசத்தோடு இருந்தார்கள். இப்பொழுது அந்த அந்த கல்ச்சர் போயிடுச்சு. இப்போ நீங்கள் இப்போ வந்து பணம் பணம் என்ற கல்ச்சர் தான் இப்போ அதிகமாகிடுச்சு. பணம் வந்தவுடன் மனிதரிடத்தில் அன்பு என்பதை போயிடுச்சு. வெறுப்பு தான், நாடகம்தான். இப்போது அவர்கிட்ட பணம் இருக்குதா நடிக்கிறது, பணம் இல்லாதவன் நடித்து வாங்க வேண்டியது. பணம் இருக்குதா அவர்கிட்ட, அவரை கடவுளாக பார்க்கறது. பணம் இருக்குதா அவர்கிட்ட, அவர் எல்லாமே செய்கிறாரு. தப்பு எத்த எவ் எத்தனை வகையான தப்புகள் செய்தாலும் அவர் புனிதமாக ஆட்களாகவே போற்றப்படுகிறார்கள். அதனால தான் பணங்கிறது ஒரு முக்கியமாக இன்னைக்கு ஆகிப்போச்சு. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை, விவசாயத்தை பற்றி கண்டுகொள்ளவில்லை. இதெல்லாம் யார் கண்டுகொள்ள வேண்டும் என்றால் நம்மளை ஆட்சி செய்கிறவர்கள் கண்டுகொள்ள வேண்டும். ரொம்ப வறுமை வாட்டிக்கொண்டு ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கு நாம் இந்த தேசத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறோம். வருமானம் இல்லை, வருமானம் என்பதே இல்லை. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நாம் கொண்டு போய் ஏதோ ஒரு லோன் எடுத்திருப்போம். அந்த லோனுக்காரனை கட்டுறதுக்கே நம்ம வாழ்க்கை ஓட வேண்டியதாக இருக்குது. அப்புறம் அது ஓஞ்சி அவ்வளோதான், நம்ம லைஃபே முடிஞ்சிடும். இன்னைக்கு இந்த பொருளாதாரம் பின்தங்கி இருக்குதுன்னா அது காரணம் என்ன? நம்மை ஆட்சி செய்கிறவர்கள் தான். மக்களை பற்றி யோசிக்காத அரசியல் தலைவர்கள், மக் இயற்கை வளத்தை பற்றி யோசிக்காத அரசியல் தலைவர்கள், இளைய தலைமுறைகளை பற்றி யோசிக்காத அரசியல் தலைவர்கள்.
நாம் மட்டும் வாழ்ந்தால் போதும், நம்ம குடும்பம் இருந்தால் போதும், நம்ம குடும்பம் செழிப்பாக இருந்தால் போதும், நம்ம பிள்ளைகள் கூட சிறப்பாக இருந்தால் போதும் தான் இன்றைக்கி நெய் இன்றைக்கி வர்ற அரசியல்வாதிகள். ஆனால் மக்களை பற்றி யாருமே சிந்திக்கிறதில்லை. இதனால தான் நம்ம நாட்டில் வறுமை அதிகமாயிருச்சு. வறுமை என்பது நம்ம நாட்டில் மிகவும் தலைவிரிச்சு ஆடிட்டுருக்கு. பொருளாதார வறுமை எல்லாமே.